மேஷராசி அன்பர்களே வணக்கம். இது வந்து October மாத பலன் உங்களுக்கு October ஒன்றுலேருந்து October முப்பத்தொன்று வரைக்கும் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா October ஒன்றாம் தேதியிலேருந்து பதினேழாம் தேதி வரைக்கும் புரட்டாசி மாதமும், October பதினெட்டுலேருந்து முப்பத்தொன்று வரைக்கும் ஐப்பசி மாதமும் வருது. இப்போ இதில் கிரகநிலைகள் மாற்றங்களும் இருக்குது. ஸோ இதை வந்து மாத வாழ்க்கையில் பிரித்தோம்னா ரெண்டாக பிரிக்க முடியும். இப்போ உங்களோட கிரகநிலைகள் எடுத்துக்குவோம். முதல் பதினேழு நாளுக்கு என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது மேஷ ராசியில் ஒன்றும் கிடையாது. ரிஷப ராசியில் குரு இருக்கார், மிதுன ராசியில் செவ்வாய் இருக்கார், புதன் சூரியன் கேது கன்னி ராசியில் இருக்காங்க. ஏழாம் இடமான துலாமில் சூர் சுக்கிரன் இருக்கார். பதினோராம் இடத்துல சனி பகவான் இருக்கார். அதே மாதிரி பன்னெண்டாம் இடத்துல ராகு இருக்கார். இப்போ கிரக மாற்றங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா புரட்டாசி மாதம் இருபதாம் தேதி புதன் வந்து துலாம் ராசிக்கும் சுக்கிரன் வந்து விருச்சிக ராசிக்கு புரட்டாசி மாதம் இருபத்தெட்டாம் தேதி ப பயிற்சி ஆகிறாரு. இப்போது அடுத்து பதினெட்டுலேருந்து முப்பத்தொன்று வரைக்கும் என்ன ஒரு கிரக மாற்றம் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐப்பசி மாதம் ஆறாம் தேதி செவ்வாய் வந்து கடகத்துக்கு போகிறாரு, நீச்சமாகறாரு. கொஞ்சம் பார்த்துக்கிறது நல்லது. அதே மாதிரி விருச்சிகத்துக்கு புதன் வந்து எட்டாம் தேதி ஐப்பசி மாதம் எட்டாம் தேதி பயிற்சி ஆகிறாரு. இப்போது இதுதான் உங்களோட கிரக நிலைகள். பெரிய மாற்றங்கள் எதுவும் இல்லை. நாலு கிரகங்கள் மாறுது. புதன், சுக்கிரன், செவ்வாய், புதன், இந்த நாலு கிரகங்கள் மாறுது. மற்றபடி சின்ன சின்ன மாற்றங்கள் தான் இருக்குது. இப்போ உங்களோட பொதுவான பலன்களை பார்க்கறதுக்கு போகலாம். இப்போது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆரம்பத்திலே ஏழாம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறதுனால உங்களுக்கு நல்ல ஒரு திருமணத்திலையோ இல்லைன்னா உறவுகளுக்குள்ளேயோ நட்புகளுக்குள்ளேயோ நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப்பை மெயின்டைன் பண்ணுறதுக்கு உதவியாக இருக்கும். உங்களோட எதிரிகளை வெல்றதுக்கு இந்த மாதம் உங்களுக்கு நீங்கள் அக்கறையை காட்டலாம், பயன்படுத்திக்கிட்டு கொஞ்சம் முன்னேற்றமாக கொண்டு போகிறது நல்லது. இன்றைக்கி இந்த மாதத்தை பொறுத்தளவுக்கு, அதாவது October மாதத்தை பொறுத்தளவுக்கு வண்டி வாகனம் வாங்குகிற விஷயங்கள் உங்களுக்கு சாதகமான பலனை தர மாதிரி இருக்கும். அதே மாதிரி சின்னதாக அப்பாவுக்கும் இல்லைன்னா உங்களுக்கு தேவையில்லாத பயணங்கள் இருக்கிற மாதிரி இருக்கும். பதட்டத்தை அனுபவிக்கிற மாதிரி இருக்கும். சில எதிர்பாராத நிகழ்வுகள் இருக்கிற மாதிரி இருக்குது. கொஞ்சம் கவனமாக இந்த மாதத்தை பார்த்து சூழ்நிலைக்கேற்ப சந்தர்ப்பங்களுக்கேற்ப கொண்டு போகிறது நல்லதாக இருக்கும். இப்போ கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்கள் ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு மாற்றங்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. இவ்வளோ நாள் இருந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் கொஞ்சம் குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி இந்த மாதத்தை பொறுத்தளவுக்கு நீங்கள் முழு மனசோட உங்களோட உணர்வுகளை வெளிப்படுத்தி சந்தோஷமாகவும் உற்சாகமாகவும் செயல்படக்கூடிய மாதமாக இருக்குது. இந்த ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தில் புதிய நபர் துணையாக ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அவர் உங்களோட தனிப்பட்ட வழ வாழ்க்கையில் நுழைய வாய்ப்பு இருக்குது. மேலும் நல்ல ஒரு தம்பதிகளுக்கு, அதாவது கணவன் மனைவிக்குள்ள நல்ல ஒரு புரிதல் ஏற்படவும், காதல் மற்றும் அன்பு ரெண்டையும் அதிகமாகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. குடும்பத்துக்கு உண்டான முடிவுகளை எடுக்கிறதுக்கு இந்த மாதம் உறவு முறையில் நல்ல ஒரு பலன் தரக்கூடிய மாதமாக இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இந்த மாதிரி இந்த மாதத்தை பொறுத்தளவுக்கு வரவு எப்படி வரும்னு தெரியாது. ஆனால் பல்வேறு வழிகள்லேருந்து வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதம் உங்களுக்கு கூட்டு தொழில், அதாவது பார்ட்னர்ஷிப்பில் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கோ இல்லை இல்லைன்னா கணவன் மனைவிக்குள்ளே இணைஞ்சு பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு நல்ல ஒரு வெற்றி கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. உறவுகளுக்குள்ளேயும் கணிசமான தொகை, அப்பாவுக்கு உறவுகள் மற்ற எல்லாருக்குமே தொகையை செலவிடுறதுக்கு ச ஏற்ற காலமாக தான் இருக்குது. கடந்த கால பண கஷ்டம், பணப்பற்றாக்குறை, அதே மாதிரி நீங்கள் செஞ்ச முதலீடுகள் மூலிமா நல்ல ஒரு பங்கு வர்த்தகம் மூலிமா இந்த மாதம் நல்ல ஆதாயம் பெறக்கூடிய மாதமாக இருக்குது. அதிர்ஷ்டம் உங்களுக்கு கை கொடுக்குற மாதிரி இருக்கும். சேமிக்கிறது இந்த மாதத்துக்கு உங்களுக்கு அதிக உதவியாக இருக்கும். அதே மாதிரி கடன்களையும் இந்த மாதம் உங்களுக்கு அதிக அளவில் குறிக்கிறதுக்கு குறைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. சரியாக பயன்படுத்திக்கிங்க. லாபஸ்தானத்தில் சனி இருக்கார். ஸோ பார்த்து யூஸ் பண்ணிக்கிறது நல்லது. என்னதான் வந்து வக்கர நிலையில் போய்கிட்டு இருந்தாலும் அவர் உங்களுக்கு கொஞ்சம் ஆதாயம் தரக்கூடிய நிலையில தான் இருக்கார். தொழில் விஷயத்தை பொறுத்தளவுக்கு வியாபார நடவடிக்கைகளில் இந்த மாதம் உங்களுக்கு சாதகமான முன்னேற்றத்தை காண முடியும். உங்களோட மேனேஜ்மெண்ட் ஸ்கில்ஸ் நல்ல ஒரு மாற்றங்கள் தெரியும். டெக்னிக்கலாகவும் நீங்கள் நல்ல ஒரு நாலேஜு இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு உதவியாக இருக்கும். கடன்கள் குறைய வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி வாடிக்கையாளர் கஸ்டமர்கள் அதிகமாகிறதுக்கு வாய்ப்புகளும் இருக்குது. இந்த மாதத்தில் புதுசாக ஒரு தொழில் தொடங்கவோ இல்லைன்னா புதுசாக ஒரு கூட்டாளிகளை இணைக்கிறதுக்கோ தொழிலில் வாய்ப்புகள் இருக்குது. அவங்களுடைய ஆலோசனைகள் உங்களுக்கு குறைஞ்ச அளவு பொது நம்பிக்கைக்குரியதாக இருக்கலாம். இருந்தாலும் அதுவும் பயன்படுத்தக்கூடிய விஷயமாக தான் இருக்கும். வேலை செய்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதம் உங்களுக்கு சாதகமாக மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கடந்த மாதத்தில் கொஞ்சம் டென்ஷனு ப்ரெஷர் இருந்தது. ஏன்னா குவார்ட்டர்லி அந்த மாதிரி ப்ரெஷர் இருந்தனால இந்த மாதம் கொஞ்சம் மன அழுத்தத்தை குறைக்கக்கூடிய மாதமாக இருக்குது. உங்களோட கடின உழைப்புக்கு ஈஸியாக வெளிப்படுத்த தொடங் வெளிப்பட தொடங்கலாம். அதுக்குண்டான பலன்கள் இந்த மாதம் உங்களுக்கு தேடி வரும். அங்கீகாரம் பெறக்கூடிய மாதமாக இருக்குது. ஒரு சிலர் இவ்வளோ நாள் எதிர்பார்த்த இடமாற்றத்துக்கு சில வாய்ப்புகள் அமையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா புதிய வேலைவாய்ப்பும் அமையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரியாக கரெக்டாக பயன்படுத்திக்கங்க. எந்த வாய்ப்பும் தவற விடாதீங்க. இந்த மாதம் உங்களுக்கு சாதகமாக தான் இருக்குது. மாணவர்களை பொறுத்தளவுக்கு இந்த மாதம் சிறப்பாக படிக்கக்கூடிய மாதமாக தான் இருக்குது. லீவ் நிறைய வருது. உங்களுக்கு ஜாலியாகவும் இருக்கும். அதே மாதிரி சில சந்தோஷமான நிகழ்ச்சிகளும் நடக்கிற மாதிரி இருக்குது. வெ வெற்றி அதாவது தேர்வுகள் ஏதாவது எழுதுகிற மாதிரி இருந்தீங்கன்னா அதில் நல்ல ஒரு வெற்றி காணக்கூடிய மாதமாக இருக்குது. கூடுதல் தகுதி இல்லைன்னா மே மேற்கல்வி படிக்கிறதுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் தெரிகிற மாதிரி இருக்கும். உங்களோட டெக்னோசாவி அதாவது மென்பொருள் திறன் நல்ல ஒரு ஒரு ஆன்லைன் கோர்சஸ் ஏதாவது படித்து உங்களோட சார்ந்து சான்றிதழ் வாங்கிறதுக்கு உங்களுக்கு இந்த மாதம் நல்ல ஒரு பலனை தர மாதிரி இருக்குது. ஆரோ ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு ஆரோக்கியம் படிப்படியாக மேம்படும். இவ்வளோ நாள் இருந்த கொஞ்சம் டென்ஷன் ப்ரெஷர் எல்லாமே குறையிறதுனால ஆரோக்கியமும் கொஞ்சம் நல்லாவே இருக்கிற மாதிரி இருக்குது. கொஞ்சம் என்ன ஒரு சின்ன ஒரு பிரச்சனைனா பயணம் இருக்கிறதுனால உடலில் அசதி ஏற்படுற மாதிரி இருக்குது. மற்றபடி பழைய நோய்களோ இல்லைன்னா காயங்களோ ஏற்பட்டு அதெல்லாம் தீங்க நீங்கி நல்ல ஒரு திடமான மாதமாக தான் இருக்குது. ஆக மொத்தம் மேஷராசியை பொறுத்தளவுக்கு இந்த October மாதம் ஒரு சிறந்த மாதமாக இருக்குது. சாதகமான மாதமாக இருக்குது. எல்லா விதத்துலேயும் கொஞ்சம் நல்ல பலன்கள் இருக்கிற மாதிரி இருக்குது. ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கிட்டிங்கன்னா சாதகமான மாதமாக இருக்கும். நன்றி, வணக்கம். ரிஷ நேயர்களுக்கு வணக்கம். இது உங்களோட October மாத பலன்கள். இது கொஞ்சம் வித்தியாசமாக விரிவாக இருக்கிற மாதிரி இருக்கும். உங்களுக்கு ஏற்ற பலன்கள் பொதுவாகவும் இருக்கும். அதே மாதிரி உங்களோட உறவு நிலைக்கும் எல்லாத்துக்கும் சேர்த்து இருக்கிற மாதிரி இருக்குது. இப்போ கிரகநிலைகளை எடுத்துக்கிட்டோன்னா இந்த மாதம் பார்த்தீங்கன்னா ரிஷபராசியில் உங்களோட ராசிலேயே குரு இருக்கார். ரெண்டாம் இடத்துல மிதுனத்தில் செவ்வாய் இருக்கார். ஐந்தாம் இடத்துல புதன், சூரியன், கேது இருக்காங்க. ஆறாம் இடத்துல சுக்கிரன் இருக்கார். பத்தாம் இடத்துல சனி பகவான் வக்கர நிலையில் இருக்கிறாரு. பதினோராம் இடத்துல ராகு இருக்கிறாரு. இப்போ இந்த மாதம் பார்த்தீங்கன்னா ஒன்றுலேருந்து பதினேழு வரைக்கும் புரட்டாசி மாதமாகவும் பதினெட்டுலேருந்து முப்பது வரைக்கும் ஐப்பசி மாதமாக இருக்கிறனால இந்த மாதம் சின்னதாக ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா வர ஐ புரட்டாசி இருபதாம் தேதி புதன் பார்த்தீங்கன்னா மீ க கன்னி ராசியிலேருந்து துலாம் ராசிக்கு மாறுறாரு. அதே மாதிரி புரட்டாசி மாதம் இருபத்தெட்டாம் தேதி சுக்கிர சுக்கிரன் பார்த்தீங்கன்னா துலாம் ராசியிலேருந்து விருச்சிக ராசிக்கு மாறுறாங்க. அடுத்தது புரட்டாசி மாதம் ஆறாம் தேதி பார்த்தீங்கன்னா கடக ராசிக்கு செவ்வாய், அதாவது மிதுனத்திலிருந்து செவ்வாய்க்கு வராரு. எட்டாம் தேதி பார்த்தீங்கன்னா புதன் வந்து துலாம் ராசியிலேருந்து விருச்சிக ராசிக்கு மாறுறாரு. ஸோ இதெல்லாம் வந்து கிரக பெயர்ச்சி மாற்றங்கள் நல்லாவே இருக்குது. ஸோ உங்களோட பொதுவாக பார்த்தீங்கன்னா ரெண்டு விஷயத்துலையும் எடுத்தோம்னா நாலு கிரகம் மாறுது. புதன், சுக்கிரன், செவ்வாய். திருப்பியும் புதன் ஒரு மாதிரி செகண்ட் ரவுண்டு மாறுற மாதிரி இருக்குது. மற்றபடி பெரிய பிரச்சனைகளை எதுவும் இல்லை. மற்ற கிரக நிலைகளில் கிரக மாற்றங்களில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. சனி பகவான் மட்டும் கொஞ்சம் வக்கர நிலையில் போய்கிட்டு இருக்காரு. அமைதியாக போகட்டும். உங்களோட வேலைகளை நாங்கள் பா நாம் பார்க்கலாம். இப்போ இந்த மாதம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நம்பிக்கைக்குரிய மாதமாக தான் இருக்குது. இவ்வளோ நாள் இருந்த ப்ரெஷர், டென்ஷனு, குழப்பம், வீட்டில் இருந்த குழப்பங்கள் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக குறையிற மாதிரி இருக்குது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா உங்களோட புதலி புதிய முதலீடு செய்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய அமைகிற மாதிரி இருக்கும். உங்களோட பசங்க மூலிமா நல்ல ஒரு மகிழ்ச்சியும் பெருமையும் அனுபவிக்கக்கூடிய மாதமாக இருக்குது. உங்களோட தனிப்பட்ட வாழ்க்கையும் ம மன அழுத்தத்தை குறைக்கிற மாதிரி இருக்குது. சின்ன சின்ன பிரச்சனைகள் எவ்வளோ ப்ரெஷர் பார்த்துக்கிட்டு தான் வந்துக்கிட்டு இருக்கீங்க. அதிர்ஷ்டம் உங்கள் பக்கம் இந்த மாதம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களோட நீங்கள் எதிர்கொள்கிற சவால்களையும் சமாளிக்கிறதுக்கு இந்த மாதம் உதவியாக இருக்கும். இந்த மாதம் பார்த்தீங்கன்னா ஒரு சிலருக்கு வேலை விஷயமா பயணம் போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. இது பொது பலன். இப்போ வந்து தனித்தனியாக எடுத்துக்கிட்டோன்னா காதல் இல்லை திருமணம் எடுத்துக்கிட்டோன்னா பார்த்தீங்கன்னா கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு உறவு பொறுத்தளவுக்கு நேர்மறையான பலன்கள் இருக்குது. பாசிட்டிவாக அவங்க கூட பழகலாம். நல்ல ஒரு சந்தோஷமான ஒரு நாளை கொண்டு மாதத்தை கொண்டாட வாய்ப்புகள் இருக்குது. ஏகப்பட்ட பண்டிகைகள் வருது. ஸோ குடும்பத்தோட இந்த மாதத்தில் ஒரு பொதுவாகவே கொண்டாட எல்லா ராசிக்குமே வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கும் அது அதிகமாகவே இருக்குது. ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு நெருக்கம் அதிகரிக்க வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு உங்களை அவங்களும் அவங்கள நீங்களும் பார்த்துக்கிறதுக்கு ஏற்ற மாதமாக இருக்குது. நல்ல ஒரு புரிதலும் அந்யோன்யமும் சந்தோஷமும் ஏற்படுத்தக்கூடிய மாதமாக இருக்குது இந்த கணவன் மனைவிக்குள்ளே இந்த மா October மாதம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு நல்லாவே வரவு நல்லாவே இருக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. வீண் விரயங்கள் ஜாஸ்தியாக இருக்கிற மாதிரி இருக்குது. இந்த மாதம் கொஞ்சம் போனஸோ இல்லைன்னா வந்து ஊதிய உயர்வு மூலிமா அரியர்ஸ் வரத்துக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. அதெல்லாம் எதிர்பார்த்து உங்களோட செலவுகளை நீங்கள் மேம்படுத்த வேண்டியது கரெக்டாக இருக்கும். கண்காணிக்க வேண்டியது அவசியமாக இருக்கும். உங்களோட குழந்தைகள் இல்லைன்னா ரியல் எஸ்டேட் மீது நீங்கள் வந்து செலவு செய்கிற மாதிரி இருக்குது. அதே சமயம் இந்த மாதம் வந்து கொஞ்சம் வர்த்தகம், அதாவது ட்ரேடிங் பண்ணுறவங்களுக்கு நல்ல ஒரு லாபம் பெறக்கூடிய மாதமாக தான் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதத்தில் உங்களுக்கு அட்வைஸ் என்னென்னா செலவுகளை கொஞ்சம் கண்காணிச்சிங்கன்னா பிரச்சனைகள் எதுவும் பெருசாக இல்லாமல் பார்த்துக்க முடியும்.
தொழில் செய்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதம் புதிய முதலீடுகள் செய்கிறதுக்கு நல்ல ஒரு வளர்ச்சி தெரிகிற மாதிரி இருக்கும். வேலை வியாபாரத்துலேயும் நல்ல ஒரு சாதகமான மாற்றங்கள் ஏற்படுற மாதிரி இருக்குது. உங்களோட வியாபாரத்தை விரிவாக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு அமையும். அதை கண்டிப்பாக தக்க வச்சுக்கிறது, பயன்படுத்திக்கிறது நல்லது. இந்த மாதம் உங்களுக்கு நிதி வரவு கணிசமாகவே இருக்கும். சேமிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பும் முன்னேற்றத்துக்கு உண்டான நி நிலையும் இந்த மாதம் உங்களுக்கு நல்லாவே இருக்குது. தொழில் விஷயத்தில் வேலை செய்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களோட கா அதாவது குரூப் ஆக்டிவிட்டி, ம அது இல்லாமல் கூட வேலை செய்கிறவங்களோட அனுசரித்து போகிறது, ஒற்றுமையாக செயல்படுறது நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்கும். உங்கள் டீமில் வந்து புதுசாக உறுப்பினர்களை கொஞ்சம் சேர்ற மாதிரி இருக்கும். அவங்கள வந்து ஆரம்பத்தில் சமாளிக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். மற்றபடி ஆரம்பத்தில் மாதம் போக போக உங்களோட பிரச்சனைகள்லாம் சீராகி பிரச்சனை இல்லாமல் இந்த மாதம் போகக்கூடிய மாதமாக இருக்கும். கூட வேலை செய்கிறவங்களோட பெண் ஊழியர்கள் யாராவது இருந்தாங்கன்னா அவங்க மூலிமா உங்களோட வேலையில் சாதகமான தாக்கத்தை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. முன்னேற்றம் தெரியறதுக்கு நிறைய வாய்ப்புகள் அமைகிற மாதிரி இருக்குது. உங்களுக்கு சப்போர்ட்டிவாக பல பேர் இந்த மாதம் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கிற மாதிரி இருக்குது. மாணவர்களை பொறுத்தளவுக்கு இந்த மாதம் நடக்கக்கூடிய தேர்வுகளில் வெற்றி பெறத்துக்கு கொஞ்சம் படிப்பு வசதியாக தான் இருக்கும். எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கிற மாதிரி இருக்குது. வெளிநாட்டுக்கு போய் படிக்க விரும்புகிறவங்க இந்த மாதம் அவங்களுக்கு சாதகமான விஷயங்கள் இருக்கிறத அறிய முடியும். முன்னேற்றம் தெரியும். முயற்சி செய்யுங்க. வெளிநாட்டுக்கு போய் படிக்கிறதுக்கு விருப்பம் இருந்தால் முடிஞ்சால் போய் படிக்கிறது நல்லது. வாய்ப்புகள் நிறைய தேடி வர இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு நீங்கள் ஒட்டுமொத்த ஆரோக்கியத்தையும் இந்த மாதம் கொஞ்சம் மேம்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா உங்கள் மனசில் மன அழுத்தமும் சாப்பாட்டு விஷயத்தில் செரிமான பிரச்சனையும் இருக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் பெரிய அளவில் பாதிப்பு எதுவும் இருக்காது. சின்ன சின்ன பிரச்சனைகள் தான் இருக்கும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா October மாதத்தில் கொஞ்சம் குழந்தைகளோட ஆரோக்கியத்தை மேம்படுத்துறதுக்கு ப பயன்படுத்திக்கிறது நல்லது. சில நல்ல ஒரு இது ரிஷபராசிக்கு பல மாதத்துக்கு பிறகு கொஞ்சம் நல்ல ஒரு தெளிவான ஒரு மாதமாக தான் இந்த மா October மாதம் இருக்குது. இது உங்களுக்கு சாதகமான பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த மாதத்தை எதிர்காலத்துக்கு உண்டான வகையில் சரியாக பயன்படுத்திக்கிட்டிங்கன்னா நல்ல ஒரு பலன் தரக்கூடிய மாதமாக இருக்கும். நன்றி, வணக்கம். வணக்கம் மிதுன ராசி நேயர்களே. இன்றைக்கி இந்த பதிவில் உங்களுக்கு October மாதத்துக்கு உண்டான பலன்களை பார்க்க போகிறோம். இந்த மாதம் பலன்களை பார்க்கறதுக்கு முன்னாடி கிரகநிலைகள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா, உங்களோட ராசியான மிதுன ராசியில் செவ்வாய் இருக்கார். கிட்டத்தட்ட அடுத்த மாதம், அதாவது புரட் ஐப்பசி மாதம் ஆறாம் தேதி வரைக்கும் செவ்வாய் வந்து உங்கள் ராசியில் தான் இருக்கார். கொஞ்சம் நல்லாவே இருக்குது. அதே மாதிரி நாலாம் இடமான கன்னி ராசியில் புதன், சூ சூரியன், கேது இருக்காங்க.
இதில் வந்து கொஞ்சம் மாற்றங்கள் இருக்குது. புதன் வந்து துலாம் ராசிக்கு போகிறதுக்கும் சூரியனும் துலா ராசி போகிறதுக்கும், அதாவது ஐப்பசி மாதத்தில் துலா ராசி ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறதும் நல்ல ஒரு அமைப்பாக இருக்குது. அடுத்த ராசியில் பார்த்திங்கன்னா துலாம் ராசியில் சுக்கிரன் இருக்கார். சுக்கிரன் பார்த்திங்கன்னா இந்த மாதம், அதாவது புரட்டாசி மாதம் இருபத்தெட்டாம் தேதி விருச்சிக ராசிக்கு போகிறாரு. ஆறாவது இடத்துல கொஞ்சம் ஆரோக்கியத்தில் பார்த்துக்கிறது நல்லது. மற்றபடி பார்த்திங்கன்னா சனி பகவான் கும்பராசிலையும், அதாவது ஒன்பதாம் இடத்துல இருக்கிறாரு. பத்தாம் இடத்துல ராகுவும் பன்னெண்டாம் இடத்துல குருவும் இருக்காங்க. வேறு மாற்றங்கள் எதுவும் கிடையாது. இப்போது இந்த மாதம் கிரக பெயர்ச்சின்னு பார்த்தீங்கன்னா இருபதாம் தேதி துலாம் ராசிக்கு புதன் பெயர்ச்சி ஆகிறாரு. இருபத்தி அதாவது புரட்டாசி மாதம் இருபத்தெட்டாம் தேதி விருச்சிக ராசிக்கு சுக்கிரன் பெயர்ச்சி ஆகிறாரு. அதுக்கு பிறகு வந்து கடக ராசிக்கு ஐப்பசி மாதம் ஆறாம் தேதி செவ்வாய் பெயர்ச்சி ஆகிறாரு. புதன் பார்த்தீங்கன்னா ஐப்பசி மாதம் எட்டாம் தேதி விருச்சிக ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. ஸோ இதுதான் வந்து உங்களோட கிரக நிலைகள். கொஞ்சம் நல்லதும் கெட்டதும் கலந்த மாதிரி இருக்குது, பார்த்து போகிறது நல்லது. இந்த மாதத்தை பொறுத்தளவுக்கு உங்களோட அறிவையும் ஞானத்தையும் விரிப்படு விரிவுபடுத்துறதுல கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. நல்ல ஒரு படிப்பு படிக்கலாம். அதே மாதிரி நல்ல ஒரு முன்னேற்றம், சில விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த மாதம் ஒரு உதவியாக இருக்கும். இந்த மாதத்தை பொறுத்தளவுக்கு வசதியும் ஆடம்பரமும் நல்லாவே இருக்குது. ஜாலியாக லைஃப்பை என்ஜாய் பண்ணக்கூடிய மாதமாக தான் இருக்குது. வெளியில் போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. அமைதியாக அனுபவிக்கக்கூடிய மாதமாக தான் இருக்குது. இன்றைக்கி இந்த மாதத்தில் சிலர் வந்து மந்திரம் சொல்கிறதோ இல்லைன்னா ஆன்மீக காரியங்களில் ஈடுபடுறது, குறிப்பாக ஏன்னா ஐந்தாம் இடத்துக்கு சூரியன் போகும்போது ஆன்மீக காரியங்களில் ஈடுபடுறது நல்லதாக இருக்கும். அது வாய்ப்பும் அமையும். உதாரணத்துக்கு நல்ல ஒரு கோயில் குளம் போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அமைகிற மாதிரி இருக்குது. பசங்க குழந்தை மேலே மேலே வந்து நல்ல ஒரு அக்கறை காட்டக்கூடிய மாதமாக இருக்கும். ஆடம்பரமாக இந்த மாதத்தில் கொஞ்சம் பண் விசேஷங்களும் இருக்குது, பண்டிகைகளும் இருக்கிறதுனால செலவுகளும் இருக்கிற மாதிரி தான் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு உங்களோட புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி இந்த மாதத்தை உங்களுக்கு தக்கவாறு கொண்டு போகிறது நல்லது. உங்களுக்கு அதிர்ஷ்டமும் கொஞ்சம் இருக்குது, கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. கணவன் மனைவி உறவுக்குள்ளே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இந்த மாதம் கவனம் செலுத்தி உறவை மேம்படுத்த வேண்டியது அவசியமாக இருக்குது. உங்களோட அன்பை, பாசத்தை, காதலை ஈஸியாக வெளிப்படுத்துறதுக்கு உகந்த மாதமாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு அவங்களுக்கு என்ன ஒரு எதிர்காலத்துக்குண்டான உறவுகளை பாலமாக அமைச்சிக்கிறதுக்கு இந்த மாதம் உதவியாக இருக்குது. உங்களோட துணைக்கூட இந்த இந்த மாதம் இணுக்கமான உறவை அனுபவிக்கிற மாதிரி இருக்குது. அப்பப்போ சின்ன சின்ன உரசல் புரசல் வரும். அதெல்லாம் பெரிய பாதிப்பெல்லாம் எதுவும் ஏற்படுத்தாது. உறவுகளில் நல்ல ஒரு ஆதாயம் இருக்கக்கூடிய மாதமாக தான் இருக்குது. கணவன் மனைவி அதற்குள்ளே பார்த்தீங்கன்னா இல்லைன்னா நீங்கள் ரெண்டு பேரும் தொழிலில் கொஞ்சம் பார்ட்னராகவோ இல்லைன்னா சில பிஸ்னஸில் ஒன்றா இருந்தீங்கன்னா சின்னதாக தடைகளை சந்திக்கிற மாதிரி இருக்கும். அதாவது நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து செய்கிற தொழிலில் சின்ன தடைகள் இருக்கும். அதை வந்து கொஞ்சம் சமாளித்து முன்ன முன்னேற வழியை தேடி வெளியில் வர்றது நல்லது. ஆக மொத்தம் இந்த மாதம் பொறுத்த பொறுத்த அளவுக்கு சராசரிக்கும் மேலாவே இந்த மாதம் உறவுல சந்தோஷமும் மகிழ்ச்சியும் இருக்கும். நல்ல ஒரு புரிதலும் ஏற்படுத்தக்கூடிய மாதமாக தான் இருக்குது. நிதி நிலைமை பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இந்த மாதம் உங்களுக்கு பங்குச்சந்தை, அதாவது ட்ரேடிங்கோ இல்லைனா வந்து இன்வெஸ்ட்மெண்ட் மூலிமா சாதகமாக ஆதாயங்கள் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. கூட பிறந்தவங்க மூலிமா புதிய முயற்சிகளை தொடங்கிறதுக்கு உண்டான செலவுகளை அவங்க ஏற்றுக்குவாங்க. அது உங்களுக்கு நல்ல ஒரு பலனாக இருக்கும். அதே மாதிரி நீண்ட நாளாக நிலுவையில் இருந்த சொத்து விவர சொத்து பிரச்சனைகள்லாம் முடிஞ்சு கைக்கு பணம் வர மாதமாக இருக்குது. இந்த மாதம் புதிய வாகனங்கள் வாங்குறதோ இல்லைனா சொத்துக்கள் வாங்குறதுக்கு உண்டான செலவுகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. குறிப்பாக ஒரே ஒரு விஷயத்தில் அம்மாவோட உடல்நிலைக்கு கொஞ்சம் செலவு செய்கிற மாதிரி இருக்குது. பார்த்து நடந்துக்கிறது நல்லது. தொழில் செய்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதம் சாதகமான பலன்கள் கிடைக்கும். தனிப்பட்ட முறையில் தொழில் செய்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வரவு வருமானம், முன்னாடி செஞ்ச முதலீடுகள்லேருந்து நல்ல ஒரு பண வரவும் இருக்கிற மாதிரி இருக்குது. அதே மாதிரி உங்ககிட்ட வந்து நல்ல ஒரு மேனேஜ்மெண்ட் ஸ்கில் நல்லாவே இருக்குது, சிறந்து இருக்கும். சில சவால்களை சந்திக்க நேர்ந்தா நேர்ந்தாலும் அதை உங்களோட உக்திகளை பயன்படுத்தி நல்ல ஒரு முடிவுக்கு கொண்டு வர வாய்ப்பாக இருக்குது. சாதகமான காலகட்டம்தான், எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. இந்த மாதிரி அதாவது குரூப், அதாவது பிஸ்னஸ் குரூப்போ இல்லைன்னா வந்து பார்ட்னர்களுக்குள்ள நல்ல ஒரு மாற்றங்களும் ஏற்றங்களும் இருக்கிற மாதிரி தான் இருக்குது. வேலை செய்கிறவங்களுக்கு பொறுத்தளவுக்கு இந்த மாதம் வேலையில் சாதகமான காலகட்டத்தை இருக்கிற மாதிரி இருக்குது. மாதத்தில் முதல் பாதியில், அதாவது புரட்டாசி மாதத்தில் கொஞ்சம் ஊதிய உயர்வோ பதவி உயர்வோ போ வரதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. அது கொஞ்சம் செகண்ட் ஹாஃபில் பார்த்து நடந்துக்கிறது நல்லது. எந்த ஒரு விஷயத்துலையும் செகண்ட் ஹாஃபில் வேலையை பற்றி பெரிய முடிவு எடுக்க வேண்டாம். அதாவது குறிப்பாக ஐப்பசி மாதத்தில் எந்த முடிவும் எடுக்க வேண்டாம். உங்களோட கம்யூனிகேஷனும் அதே மாதிரி உங்கள் கூட வேலை செய்கிறவங்க இல்லைன்னா வந்து பிஸ்னஸில் அடுத்தவங்களுக்கு நீங்கள் ரிப்போர்ட் பண்ணுறவங்க, மேலதிகாரிகள், அவங்க கிட்டலாம் வந்து தொடர்புகளை பராமரிக்க வேண்டியது அவசியமாக இருக்கும். சூழ்நிலைகள் பார்த்திங்கன்னா சுறுசுறுப்பாகவும் வசதியாகவும் வேலை செய்கிற மாதிரி தான் இருக்குது. கமிஷன் இல்லைன்னா போனஸ் போன்ற பல வெகுமதி இந்த மாதம் உங்களுக்கு வருது. சந்தோஷமாக இந்த மாதத்தை வேலை செய்கிறவங்க என்ஜாய் பண்ணக்கூடிய மாதமாக தான் இருக்குது. கண்டிப்பாக தீபாவளி போனஸ் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது.
மாணவர்களை பொறுத்தளவுக்கு இந்த மாதம் நேர்மறையான கண்ணோட்டம், படிக்கிறதுக்கு உண்டான ஜாலியான விருப்பங்கள் இருக்குது, லீவு அதிகமாக இருக்குது. அதே மாதிரி கொஞ்சம் உங்களோட ரெண்டாம் பாதி, அதாவது October மாதம் ரெண்டாம் பாதியில் கொஞ்சம் உங்களோட சிந்தனைகளில் சவால்கள் இருக்கிற மாதிரி இருக்கும். உங்களுக்கு புத்திசாலித்தனம் தேவைப்படும். அதே மாதிரி உங்களுக்கு படிப்பில் அங்கீகாரத்தையும் வெற்றியும் கொண்டு வரதுக்கு முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதத்தில் உங்களோட நீங்கள் எழுதுகிற போட்டித் தேர்வுகளில் கவனமாக செஞ்சு சாத்தியமாக வெற்றி பெற மாதிரி பார்த்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்களோட ஆரோக்கியம் சீரம் சீராக இருக்கும், எந்த ஒரு பெரிய பாதிப்பும் இல்லை. பல நாள் நோயிலிருந்து வெளியில் வர மாதிரி இருக்குது. அதே மாதிரி உங்களோட குழந்தைகளோட ஆரோக்கியத்துக்கும் அம்மாவோட ஆரோக்கியத்துக்கும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது நல்லது. உங்களுக்கு அடுத்தவங்களால் உங்களுக்கு வந்து தூக்கம் இல்லாத பிரச்சனை ஏற்படுற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் உங்களை நீங்களே மனசை ஒருநிலைப்படுத்திக்கிட்டு அமைதியாக வச்சுக்கிட்டு நாளை சாதகமாக மாதத்தை சாதகமாக கொண்டு போகிறது உங்கள் கையில் இருக்குது. ஆக மொத்தம் மிதுன ராசிக்கு ஒரு ஏற்றமான ஒரு நாளாக தான் இருக்குது. சாதகமான பலன்கள் தேடி வருது. லைஃப்பை இந்த மாதத்தை என்ஜாய் பண்ணுங்கள், தவற விட்டுறாதீங்க.